கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இன்றைக்கி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை இரவு சரியாக எட்டே முக்கால் மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏழரை மணிலேருந்து காற்று, காற்றுன்னா பயங்கரமான காற்று, பேய் காற்று, பேய் காற்று. அன்பானவர்களே, கூடாரத்தில் மேலே போட்டிருக்க ஓலையை எல்லாம் நொறுக்கியாச்சு, எல்லாம் நொறுக்கி. அன்பானவர்களே பாருங்க, ஏற்கனவே நான் ரெண்டு மூணு தடவை அள்ளி அள்ளி வெளியே போட்டிருக்கேன். நொறுக்குன அந்த பீஸ்களெல்லாம் ஃபுல்லாக ஓலைகளெல்லாம் நொறுக்கிடுச்சு பாருங்க. பயங்கர காற்று கூடாரத்தில் என்ன எல்லாரும் இருக்கவே முடியலை. நான் தான் அந்த காற்று காலத்தில் காற்று காலத்துக்கு முன்னால் அந்த கூடாரத்தில் மேலே போட்டிருக்க ஓலையை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதுக்காக முயற்சி பண்ணேன். சரிங்களா? அதாவது நான் படுற கஷ்டத்தெல்லாம் ஒருத்தரும் இங்கே வந்து இருந்து பார்த்தா தான் தெரியும், இருந்து பார்த்தா தான் தெரியும். அன்பானவர்களே, இந்த ஓலைக்கு மேலே கயிறுலாம் போட்டு கட்டியிருந்தாங்க. ரெண்டு கயிறை காற்று அத்துருச்சு, ரெண்டு கயிறை காற்று அத்துருச்சு. இந்த தகரத்தெல்லாம் போட்டு ராத்திரி டப்ப டப்ப டப்பான்னு தான் அடிக்கும். கம்பம் கம்பமாக கொடுத்து சொருகி வச்சுருக்கேன். நானும் அப்படியே படுத்துடலாம் படுத்துடலான்னு பார்த்தா அடிக்கிற காற்றுல இப்போ என்னால் தூங்க முடியலை, என்னால் படுக்க முடியலை, உள்ளே இருக்க முடியலை. உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ கூடாரத்தை பேத்து போடாமல் இருக்குது ஆண்டவருடைய கிருபை. என்ன செய்ய, கர்த்தர் நம்மளை அப்படி இருக்கணும்னு வச்சுருக்காரு. நான் இதை விட்டுட்டு ஓடவா முடியும்? முடியாது. நிச்சயமாக நான் இதை விட்டுட்டு ஓட முடியாது. நான் நினச்சா ஒரு வாடகை வீடு எடுத்து போய் நான் தங்கலாம். நினச்சா ஒரு வாடகை வீடு எடுத்து ஒரு வாடகை வீடு எடுத்து நான் தங்கலாம். ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாடகை கொடுத்து என்னால் தங்க முடியாதா? தங்கலாம். கரண்ட் வசதியோட, தண்ணி வசதியோட, டாய்லெட் பாத்ரூம் வசதியோட தங்கலாம். ஆனால் நான் அப்படி போனோம்னா நான் ஆண்டவருக்கு நான் துரோகம் செய்கிறேன். சரிங்களா? ஏன்னா இது ஆண்டவர் எனக்கு கொடுத்த இடம். கிறிஸ்து கோட்டை அப்படிங்கிற பேரை கொடுத்து, இல்லாத ஒரு பேரை ஆண்டவர் கொடுத்து அந்த முகவரியை எனக்கு தந்திருக்காரு. சரிங்களா? அதனால் நிச்சயமாக நான் இந்த இடத்த விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். என்னுடைய திங்ஸ் எல்லாம் என்னைக்கு நான் அள்ளி கட்டி இதுக்குள்ளே கொண்டு வந்தனோ, இதுக்கு அப்புறம் இந்த இடத்துல இருந்து வெளியே போகிறது மாதிரி அதை கனவுல கூட நான் நினைக்க மாட்டேன் நினைக்க மாட்டேன். இதிலே இருந்து அப்படியே ஆண்டவர் என்னை வாழ வச்சாலும் சரி, என்னை சாகடித்தாலும் சரி, இந்த இடத்த விட்டு நான் வெளியே கிளம்ப மாட்டேன், வெளியே கிளம்ப மாட்டேன். அது மட்டும் உறுதி, அது மட்டும் உறுதி. அன்பானவர்களே, எவ்வளோ காற்று அடிக்கட்டும், காற்று கூடாரத்தை இந்த ஓடு கீடெல்லாம் பேத்து மொட்டையாக்கி போடட்டும். அன்பானவர்களே, இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன், இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். ஆமாம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அடிக்கிற காற்று தினமும் அப்படி தான் அடிக்குது, தினமும் அப்படி தான் அடிக்குது. அன்பானவர்களே, கூடாரத்தை அப்படியே உலுப்பு உலுப்புன்னு உலுக்குது, உலுப்புது. என்ன பண்ணுறது? நான் இதெல்லாம் நான் அனுபவிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் என்ன வச்சிருக்காரு. அதனால் நான் அதை அனுபவிச்சு தான். இந்த இடத்த விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். இதுதான் என்னுடைய நிரந்தரமான முகவரி. கர்த்தர் தந்த முகவரியை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். வாழ்வோ சாவோ. ஆமாம், நான் எங்கே போக முடியும்? ராத்திரியெல்லாம் நான் அழுதுட்டு தான் கிடக்கிறேன். அன்பானவர்களே, காற்று அடிக்கிற சத்தம் கேட்குதா உங்களுக்கு? இந்த ஓலையெல்லாம் அப்படியே தூக்கி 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 புரட்டி போட்டுருது. ஓலையெல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்கு நொறுங்கி நொறுங்கி. இந்த மொபைல் வேறு நான் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆகிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. நான் ஏதாவது ஒரு இதை பார்க்கும்போது டப்பு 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 டப்புன்னு மாறி மாறி எங்கேயோ போயிடுது. என்னெல்லாமோ செட்டப்லாம் சேஞ்ச் ஆயிடுது. அன்பானவங்களே, அதில் வேறு மொபைலில் வேறு பிரச்சனை. நான் இப்போ என்ன செய்கிறது? மொபைல் வாங்குறதா, திடீர்னு இதை நான் யூஸ் பண்ண முடியாமல் ஆயிரும் அப்படின்னு எனக்கு அது நல்லா தெரியுது. நான் இப்போ வச்சுருக்கிற மொபைல் நான் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு திடீர்னு ஆயிரும் அப்படின்ட்டு எனக்கு நல்லா தெரியுது. சரிங்களா? அதனால் வேறு மொபைல் வாங்குறதா, இல்லை நான் அந்த கூடாரத்தை சரி பண்ணுறதா அப்படிங்கிறதே எனக்கு புரியலை.
எனக்கு புரியலை. காற்று வேறு அந்த கொடுமைப்படுத்துது என்ன. இந்த ஆடி மாதம் முழுவதும் காற்றடிக்கும்னு நினைக்கிறேன். ஆடி மாதத்துக்கு முன்னாலே, அதுக்கு முன்னாலே ஒரு மாதத்துக்கு முன்னாலே இருந்து காற்று அடிச்சிட்ருக்கு. சரிங்களா? படு பயங்கரமான காற்று. காற்றுன்னா அப்படி லேஸ்பட்ட காற்று கிடையாது. எனக்கு இங்கே ஃபுல்லாக ஓப்பன் ஏரியாவா அன்பானவர்களே. இந்த தகரத்தெல்லாம் போட்டு உலுப்பி எடுத்து பேத்து எரிஞ்சிடும் அன்பானவர்களே. நான் வச்சிருக்கிற முன்னாடி வச்சிருக்கிற போர்டு போர்டில் உள்ள ஒரு கம்பி கட்.